TMS அவர்களை பற்றி என்ன சொல்லணும்னா, அவர் அவர் காலத்திலே சமகால பாடகர்களோட, சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களோட, பிபி ஸ்ரீனிவாசோட, AM ராஜாவோட, இப்படி பல்வேறு சமகால பாடல்களோட இணைந்து நிறைய பாடல்களை அவர் வெற்றிகரமான பாடல்களை கொடுத்துருக்காரு. அந்த நீ பார்த்த பெண்ணை நான் பார்க்கவில்லை அப்படிங்கிற பாடலாம் பிபி ஸ்ரீனிவாசோட சேர்ந்து ரொம்ப அருமையா நம்ம காதுக்கு இனிமையா பாடியிருப்பாரு. ஸோ அதேமாரி ஒரு சிறந்த மனிதர் அவர். சக பாடல்களோட ஈகோ பார்க்காம கலந்து பல வெற்றிகரமான பாடல்களை கொடுத்த ஒரு நல்ல மனிதர்னு கூட அவரை சொல்லலாம். பறவையை கண்டான் விமானம் படைத்தான், பாயும் மீன்களின் படகினை கண்டான், எதிரொலி கேட்டான் வானொலி படைத்தான், எதனை கண்டான் பணந்தனை படைத்தான், மனிதன் மாறிவிட்டான் மதத்தில் ஏறிவிட்டான் அப்படிங்கிற பாடல்லாம் அவரோட வாய்ஸ்ல கேட்கும்போது எவ்வளோ அருமையா இருக்கும். இந்த அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே அப்படின்னு காய் காய் காய்னு முடியும் ஒரு பாட்டு அருமையா எழுதியிருப்பாங்க. அந்த பாடலும் அவரோட வாய்ஸ்ல கேட்கும்போது ரொம்ப அருமையா இருக்கும்.
உன்னை எறிந்தால் நீ உன்னை எறிந்தால், உள்ளபடியே அந்த உன்னை எறிந்தால்ங்கிற பாட்டை கேட்டு இன்னைக்கு முன்னேறி உங்க முன்னாடி உட்காந்துருக்கேன்னா அதுக்கு காரணம் அந்த பாட்டு கண்ணதாசன், அதே மாதிரி அதை பாடின TMS அவர்கள், அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்கள். அதான் காரணம், முக்கிய காரணம். அதுக்கெல்லாம் முக்கிய காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த பாட்டை வந்து உயிரோட்டம் கொடுத்தாரு பாருங்க TMS, அதுதான் முக்கியம். அவருடைய பாடல்களில் நிறைய அர்த்த புஷ்டி உள்ள பாடல்கள் நிறைய இருந்தது. அந்த பாடல்களை வந்து கேட்டு மக்கள் வந்து உணர்ந்து அவர்கள் உயரணும்னு நினைச்சா கண்டிப்பா உயரலாம் சார். அதுக்கு உதாரணம் நான் ஒருத்தன் சார்.
பாகப்பிரிவினை என்ற படத்துல வந்து ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ, அது விஸ்வநாதன் சார் ராமமூர்த்தி சார் சொல்லி அவர் வந்து ஒரே டேக்ல பாடி இன்னொரு தடவை பாடுறேன்னு சொன்னாராம். இதே அழுக வச்சுட்ட இன்னொரு தடவை பாட வேணாம், இதே போதும் அப்படின்னு சொல்ற பாட்டு ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ. அதே மாதிரி அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லைன்னு சொல்லி அன்னை நாணை படத்துல அது வந்து ஒரே டேக்ல சொல்லுவாரு. ஒரே டேக்ல பாடினதுப்பா, இன்னொரு தடவை நல்லா பாடுறேன்னு சொன்னா ஒத்துக்கிறவே இல்லை. இந்த மாதிரி சுச்சுவேஷன் பல சுச்சுவேஷன் பல பாட்டு அவரே வழியே போய் சங்கர் கணேஷ்ட நான் ஏன் பிறந்தேன் கணேசா இன்னொரு தடவை பாடிடுறேன், இல்லை சார் எல்லாம் கரெக்டா வந்துருச்சு பாடிடுன்னு சொல்லி, அதாவது ஒரு சின்ன மாத்திரை தெரியாம வைப்பாராம். அது என்னன்னா, உயிர் கொண்ட ஓவியம் ஒன்று வந்து சேர்ந்ததென்று மனம் கொண்ட இன்பம் எல்லாம் கடல் கொண்ட வெள்ளமோ, உயிர் கொண்ட ஓவியம் ஒன்று. இந்த இடத்துலதான் விட்டு மூச்சு வாங்க வரான். முதல் பாடுறப்போ கட் பண்ணி கட் பண்ணி பாடியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு சிறு சிறு விஷயங்கள் வைக்கிறதுக்கு இவரே டேக் எடுத்து பாடுவார்.
நான் இந்த காலத்து பொண்ணா இருந்தாலும் எனக்கு ஏன் டிஎம் சௌந்தரராஜா ஐயா பிடிச்சிருச்சுன்னா, எங்க அப்பா டெய்லியும் நைட்டு நான் தூங்காம இருக்கிறப்ப இல்ல சோகமா இருக்கிறப்ப எனக்கு இந்த பாட்டு டிஎம் சௌந்தரராஜர் ஐயா பாடின பாடல்களை வந்து எனக்கு போடுவாரு. நான் அதை கேட்டேன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருப்பேன். எனக்கு வந்துட்டு டிஎம் சௌந்தரராஜர் ஐயா சாங்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். அவர் வந்துட்டு நிறைய பாடல்களை வந்து பாடியிருக்காரு. அவர் ஒரு பாடகரா மட்டும் இல்லாம நடிக்கவும் செஞ்சிருக்காரு. அவருடைய பாடல்கள் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, என்னோட தைரியத்தையும் வளர்த்துச்சு.